வணக்கம். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய 38வது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. சத்திரப்பட்டி பேருந்து நிலையம் விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர்கே ரவிச்சந்திரன் அவர்கள் உத்தரவின்படி அவைத்தலைவர் முருகானந்தம் தலைமையில் செந்தூர் பாண்டி, நல்ல கணேசராம், மாடசாமி, சோழாபுரம் ஆறுமுகம், சியான், சுரேஷ், சேகர் மற்றும் கட்சியின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். ஆர்கே முத்துக்குமார், பாஸ்கரன், கோவிந்தன், சரவணன், பூவழகன், முத்துக்கனி, காளிதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களுடைய அனைவருடைய சத்திரப்பட்டி நகரில் இன்று வெகு சிறப்பாக புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது.
கொஞ்சம் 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 வழி போட்டா கொஞ்சம் வழி.
இப்போ இல்லையா? பேட்டி கொடுக்கும்போது மைக்கு பேட்டி கொடுக்கும்போது எல்லாத்தையும் கவர்.
போட்டாடியா?
தெரியல. யாராவது.
ஆர்வம் போட்டாச்சா?
ரைட்டு முடிஞ்சு வெளியே வாங்க. இந்த கேங்ஸ்டர் போட்டோ எடுப்போம்.
பூ அடி போடுங்க, அப்படியே எடுங்க தம்பி. அடியா அங்க பாருங்க,
முனினே
பூவை போடியா, பூவை போடுவாங்க. போலதா அப்படியே எல்லாம் சேர்ந்து ஒரு பேட்டி விடுங்க. எல்லாம் வாங்க, அப்படியே விரிவா நில்லுங்க. அவ்வளவுதான், வாங்க, அப்படியே வாங்க, கொஞ்சம் விரிச்சு வாங்க. நீங்க முன்னாடி வாங்க.
போதும் போதும். ஒரு ஐடியா, ஒரு 3D மாதிரி சின்னதா.
புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய 38வது நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மாவட்ட செயலாளர் ஆர்கே ரவிச்சந்திரன் அவர்கள் தலைமையில் இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து தொண்டர்களுடைய விருப்பத்தோடு இன்று சத்திரப்பட்டி நகரில் இன்று தலைவருடைய அவைத்தலைவர் முருகானந்தன் அவர்கள் தலைமையில் இன்று புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாளை அனுசரிக்கப்பட்டு வருகிறது. சில நம்மளுடைய தொண்டர்கள் நிறைய இணைஞ்சிருக்காங்க. அவங்களோட சில வார்த்தைகளை கேட்கலாம். நம்மளுடைய அவைத்தலைவர் சில நேரம் பேசுவார்.
நீங்க தான்.
ரெண்டு வார்த்தை.
நீங்க பேசணும்.
கழக நிறுவன தலைவர் டாக்டர் புரட்சி தலைவர் அவர்களின் 38வது நினைவு நாளையொட்டி சத்திரப்பட்டி நகரில் அனுசரிக்கப்படுகிறது. எல்லாரும் இணைஞ்சு செயல்பட்டு எடப்பாடி ஆட்சியை கொண்டு வரக்கு என்று சபதம் ஏற்போம் என்று உறுதி கூறுகிறோம்.
இன்றைக்கு கழக நிறுவனர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர், புரட்சித் தலைவர், மக்கள் திலகம், மக்களால் போற்றப்படுகின்ற எம்ஜி ராமச்சந்திரனுடைய 38வது ஆண்டு நினைவு தினமாகும். இன்றைய தினத்தில் இந்த நினைவு நாள் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சத்திரப்பட்டியினுடைய கிளைக்கழக செயலாளர், மரியாதைக்குரிய ஒன்றிய கழகத்தினுடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய முருகானந்தம் அவர்களே, விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற அண்ணன் ஆர்கே ரவிச்சந்திரன் மாவட்ட கழக செயலாளருடைய அறிவுறுத்தலின் பேரில் விருதுநகர் கிழக்கு மாவட்டம் ராஜபாளையம் ஒன்றிய கழக சத்திரப்பட்டி கிளைக்கழகத்திலே இன்றைக்கி பேருந்து நிலையம் அருகில் புரட்சித் தலைவருடைய 38வது ஆண்டு நினைவு தினத்தை நாமெல்லாம் அனுசரித்து தலைவரை நினைத்து தலைவருக்கு புகழஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் புரட்சித் தலைவருடைய ஆட்சியையும் புரட்சித் தலைவி அம்மா ஆட்சியையும் கழக நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தலைமகன் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையில் 2026இல் ஆட்சி அமைக்க நாமெல்லாம் சபதம் ஏற்க வேண்டும். அமைப்போம் அமைப்போம் சொல்லுங்க, அமைப்போம் அமைப்போம். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி ஆகியோரின் நல்லாட்சியை 2026இல் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் புரட்சி தலைமகன் ஐயா எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைப்போம், நல்லாட்சி அமைப்போம் என்று அனைவரும் சபதம் ஏற்கிறோம். எம்ஜிஆர் இளைஞரணி ராஜபாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் முன்னாள் கவுன்சிலர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு மாடசாமி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் எங்களது முன்னோடி பொன்மனச்செம்மல் இதய தெய்வம் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆசியோடும் எங்களது புரட்சி தலைமகன் ஐயா எடப்பாடியார் அவர்களின் ஆலோசனையின் பேரிலும் எங்களது மாவட்ட கழக செயலாளர் திரு ஆர்.கே. ரவிச்சந்திரன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரிலும் ராஜபாளையம் கிழக்கு ஒன்றியம் சத்திரப்பட்டி நகரில் இன்று விமரிசையாக நினைவு நாள் அஞ்சலி செலுத்தப்பட்டது. ராஜபாளையம் கிழக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக இதற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் அவைத்தலைவராய் ஐயா முருகானந்தம் அவர்களையும் இணைய அதன் அனைத்து கிளைக்கழக செயலாளர்களும் ஒன்றிய கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து, இந்த 2026 நடக்கின்ற சட்டப்பேரவை தேர்தலில் நமது கழக வேட்பாளர்.
அடுத்தபடியாக நம்மளுடைய செந்தூர் பாண்டியன் அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்.
புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் 38வது ஆண்டு இதே அஞ்சலி செலுத்த வந்த கழகத்தின் கண்மணிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2026இல் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ஆட்சியும் அம்மாவின் ஆட்சியும் புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் ஆட்சி அமையும் என்பதை உறுதிபட கூறுகிறோம். நன்றி.